என்னடி அம்மா உன் பொண்ணு ரொம்ப ஓஞ்சு போயிட்டீங்களோ? என்கிட்ட மோதி ஒத்தனை ஜெயிக்க முடியாதுடி. இந்தா பாரு,
என்னது?
உன் பொண்ணோட விவாக சுப முகூர்த்த பத்திரிகை. வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். ருக்கோ, இந்தா டிசைன் பிடிச்சிருக்கா பாரு.
ஆமா, அவளுக்கு நீங்க பார்த்த மாப்பிள்ளையே பிடிக்கல. இதுல பத்திரிகை பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன?
ஐய், இந்த வீட்டில் எல்லாம் ஏன் இஷ்டப்படி தானே நடக்கும். ஏதோ தாலி கட்டின கடனுக்கும் பெத்த கடனுக்கும் சும்மா ஒரு அபிப்பிராயம் கேட்டேன், அவ்வளவுதான். ஹலோ, மேகலா பிரிண்டர்ஸ் தானே? நான் ரங்கநாதன் பேசுகிறேன். பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன்ப்பா. கார்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன், எடுத்துட்டு போய் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும். ஆ, பையன் அனுப்புகிறீங்களா? சரி, நாளைக்கு மார்னிங் அனுப்புங்க, பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்க. மாப்பிள்ளையா? <laughs> அரவிந்த் கிருஷ்ணான்னு பேர். ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப பெரிய உத்தியோகம். சல்லடை போட்டு சலிச்சாலும் இன்னைக்கு சென்னையில் இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க மாட்டார். <laughs> ஆமா, ஆ, நாளைக்கு பையன் அனுப்புறீங்களா? கண்டிப்பாக அனுப்பிச்சிருங்க. ம், மாப்பிள்ளைய பற்றி சொன்னாலே மலைச்சி போயிடுறாடி எல்லாரும்.
என்ன உங்க வீம்புக்காக பெத்த பொண்ண பலி கொடுக்க நினைக்கிறேளே, எப்படி நான் உங்களுக்கு மனசு வர்றது? என்ன என்ன இப்படி மாறிட்டே
எல்லா நியாய தர்மமும் நல்லது கெட்டதும் எனக்கு அத்துப்படி. பத்திரிக்கை எடுத்து உள்ளே வச்சுட்டு டிஃபன் எடுத்து வை. பேச வந்துட்டா.
என்னம்மா இதெல்லாம்? இதுக்கு பதிலா என்ன ஒரே கொன்னு போட்டு சொல்லு, நான் போய் சேர்ந்துடுறேன்.
இருக்கும்? இங்க நடக்கிற எல்லா விஷயமும் மன்னிக்கிட்டையும் தாத்தா பாட்டிக்கிட்டையும் எடுத்து சொல்லியிருக்கேன். அவ எல்லாரும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா. அவ நிச்சயமா உன்னை கைவிட மாட்டா.
அங்கே என்னடி பேச்சு?
நீ போய் படுத்துக்கோ, நான் அவருக்கு டிஃபன் எடுத்து வச்சுட்டு வரேன்.
சௌந்தர்யா,
ஹலோ, வாங்க வாங்க வாங்க. என்ன திடீர்னு இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? ஒரு ஃபோன் கூட பண்ணல.
அது ஒன்றும் இல்லை, நீ சமைச்சுக்கிட்டு இருந்தியா, அந்த வாசனை என் ரூம் வரைக்கும் வந்தது, அதான் வந்துட்டேன்.
என்ன சீனு, என் சமையலை பாராட்டுறீங்களா இல்ல கிண்டல் பண்றீங்களா?
நிஜமாக தான் சொல்கிறேன், உன் சமையலை போய் நான் கிண்டல் பண்ணுவேன்னா லைஃப் பூரா உன் சமையல் தானே சாப்பிட போகிறேன். அத்தை
வாங்க மாப்ள.
என்னது இது, பார்சல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
இருங்க இருங்க, ஒவ்வொன்றா காட்டுறேன்.
பாருங்க அத்தை, இதுவும் சௌந்தர்யாக்காக தான். பிடிச்சிருக்கா? இந்தாங்க அத்தை, நீங்கள் பாருங்க, சௌந்தர்யாக்காக நான் வாங்கின சேலை எப்படி இருக்கு?
என் பொண்ணுக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்ய மாட்டேனா? நீங்க எதுக்கு வீணா செலவு பண்ணி இதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அத்தை, நீங்கள் பண்ணுறத பண்ணுங்க. இது என் சந்தோஷத்துக்காக, என் வைஃப் சௌந்தர்யாக்காக நான் ஆசை ஆசையாக வாங்கினது.
மாப்ள, நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. பொம்பளைங்களுக்கு புடவையும் நகையும் வாங்கி கொடுக்கற புருஷனை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அதே சமயத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் இதையெல்லாம் நீங்க தொடரலேனா அதுவே வாழ்க்கையில பிரச்சனை ஆயிடும். அதனால நீங்க இத உடனே நிறுத்திடுங்க.
அம்மா, நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல. அவரா இஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தா அதை நான் ஏத்துப்பேன். நானா எதுவும் அவர்கிட்ட கேட்க மாட்டேன்.
பாத்தீங்களா அத்தை, நான் வாங்கிட்டு வந்தது இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு தான். ஆனால் உங்கள் பொண்ணு இருபத்தி நாலு கேரட் கோல்டு, சுத்த தங்கம். அப்புறம் இன்னொரு விஷயம் அத்தை, எங்கள் வீட்டில் மேரேஜை சிம்பிளாக கோயிலில் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. உங்கள் விருப்பம் எப்படி?
மாப்ள, இனி எங்களுக்கு எல்லாமே நீங்க தான். உறவுன்னு சொல்லிக்க யாரும் கிடையாது. உங்க விருப்பம் போல கோயில்லயே வச்சுக்கலாம்.
சரி அத்தை, நான் இந்த விஷயத்தை வீட்டில் போய் சொல்லிடுறேன்.
ம்.
ஓகே, நான் கிளம்புறேன், வரேன்.
ஆ.
என்ன வந்த விஷயத்த மறந்துட்டீங்களே?
என்ன மறந்துட்டேன்? எதுவும் மறக்கலையே. நகை எடுத்துகிட்டு வந்தேன், புடவை எடுத்துகிட்டு வந்தேன், அத்தை கிட்ட காட்டினேன், உங்ககிட்ட காட்டினேன், எதுவும் மறக்கலையே.
நான் சமையல் செஞ்சதை சாப்பிடுறேன்னு சொன்னீங்கல்ல?
ஓஹோ, அதுவா? சரி சரி, ரெடி பண்ணு, ஒரு பொடி பிடிச்சிடுறேன்.
ம்.
இந்த கண்ணனை இன்னும் காணுமே, சீக்கிரமா வரப்படாதா?
இதோ வந்துட்டேனே.
ஆ, ஏண்டா இவ்வளவு லேட்டா வர?
இல்லைம்மா, கடையை சாத்துற நேரத்தில் ஒரு புது ஆர்டரு, அது முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆகிடுது.
சரி சரி, முகம் அலம்பிண்டு வா, டிஃபன் தரேன்.
ஆ, சொல்ல மறந்துட்டேன் பாட்டி, வர வெள்ளிக்கிழமை உங்கள் பேத்திக்கு கல்யாணம். மாப்பிள்ளையே கடைக்கு வந்து சொல்லிட்டு போனார்.
மாப்பிள்ளையா? யாரா அவன்?
வேற யார், அரவிந்த் தான்.
ஏண்டா இப்படி சொல்றதுக்கு உனக்கு நான் கூசல? உன் முறை பண்ண இன்னொருத்தன் கட்டிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். அவனை நாலு அறை அறையாம இங்க வெக்கங்கட்டு வந்து சொல்றியே, உனக்கு என்ன நெஞ்ச எழுத்தம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வேதனையெல்லாம் மனசில் அடக்கி வச்சுட்டு நாடகம் ஆடுறான். ஏண்டா ஒன்னையும் ருக்கு சேர்த்து வைக்கணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் உசிரை கையில் பிடிச்சிட்டு போராடின்னு இருக்கோம். என்னவோ அசால்ட்டா ருக்கு கல்யாணங்கிறியே, எப்படிரா?
எல்லாம் இந்த பாவி அரவிந்தோட வேலை தான். அவன் வேணும்னே இவங்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கான். அவனை சும்மா விடக்கூடாது. போலீஸ்ல சொல்லி அவனை கம்பி எண்ண வைக்கணும்.
நீ ஏமா அனாவசியமாக டென்ஷன் ஆற? இந்த பாரு, நாம் நடந்ததெல்லாம் ஒதுக்கிட்டோ அவங்ககிட்ட போய் பொண்ணு கேட்டாலும் ரங்கநாதன் கண்ணனுக்கு பொண்ணு கொடுக்க சம்மதிக்க மாட்டான். நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு எதுக்கு அனாவசியமாக சண்டை பிடிச்சிக்கிறேள்?
ஏண்டா
கண்ணன் இப்போ தான் தெளிவாக இருக்கான், அனாவசியமாக அவனை குழப்பாதேங்கோ.
உன் தங்க பொண்ணு ஒரு ராட்சசனுக்கு வாக்குப்பட போறா. ஏன்னா எப்படா உன்னால இதெல்லாம் சகிச்சுன்னு இருக்க முடியுது?
என்ன பண்ணணுங்கிறேள்? நேராக வாத்துக்கு போய் ரங்கநாதன் காலை கட்டிக்கிண்டு, அப்பா உன் திருவடியை சேவிச்சு கேட்டுக்கிறேன், ஓம் பொண்ணு ருக்குவே என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண வேடான்னு அவன்கிட்ட கெஞ்ச சொல்கிறேளா? போங்கப்பா, நடக்காதெல்லாம் பேசிட்டு இருக்காதுங்க. அந்த பொண்ணோட தலையெழுத்து அவ்வளோதான் விடுவேள.
ருக்குவுக்கு அப்படி ஒன்னும் அசம்பாவிதமா நடக்காது, யாரும் கவலைப்படாதீங்கோ.
ஆஹ, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏதாவது அதிரடியா ஒரு ஆக்ஷன் எடுத்தா தான் அந்த அரவிந்த அடக்க முடியும்.
ஏன் தாத்தா, நானே அமைதியாக இருக்கேன், உங்களுக்கு எதுக்கு?
டே கண்ணா, உனக்கு கல்யாணம்னு நடந்தா அது ருக்குவோட தான். நீ என்னதான் நடிச்சாலும் வேற எதுவும் நடக்காது, பார்த்துட்டே இரு.
அம்மா, ஏன் டென்ஷன் ஆவறேள்? ருக்குவை இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா அழிச்சிண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, கவலைப்படாதீங்கோ.
Good evening uncle.
வா அரவிந்த்.
என்ன அங்கிள், அன்னைக்கு குத்தினது வலிக்குதா? ஆக்டிங் கண்டினியூ பண்ணுறீங்களா?
ஆஹா இல்லைப்பா, நிஜமாவே வயிறு வலிக்கிறது.
ஓ, வயிற்று வலியா?
ம்,
இருங்க, மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் வேணாம் அரவிந்த், உட்காரு.
அது நான் உட்காரல, நான் அத்தைக்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஓம வாட்டர் கொடுக்க சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்,
அங்கிள், ருக்கு உள்ள.
மாடியில் இருக்கா.
சரி.
அரவிந்த், அப்புறம் அன்றைக்கி நம்ம போட்ட ட்ராமாலேயே ரொம்ப மிரண்டு போயிருக்கா, பார்த்து மறுபடியும் ஏதாவது ட்ராமா பண்ணிடாத.
இல்லை, நிச்சயமாக மாட்டேன். நீங்கள் இந்த சூப்பெல்லாம் குடிக்காதீங்க, ஓம வாட்டர் குடிங்க. ஹலோ ருக்கு, ரொம்ப பயந்துட்டியா? சாரி. இது பாரு, நான் எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்கு தான். என்ன என்ன
கிட்ட வராத.
ஏன் ஏன் கோவப்படுற? நீ கோவமாக இருக்கிறத விட சாந்தமாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்க.
ச்சே, நம்மள பார்த்தாலே ஒருத்தி எரிஞ்சு விழறா, திட்டுறா, அருவருப்பா விலகி போறா. அப்படி இருக்கும்போது அவளை திரும்ப திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்றியே, மனுஷனையா நீ?
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மனுஷங்கிறத விட லவ்வர் அதான் வேணும் எனக்கு. உன்னோட தீவிரமான காதலன், the best lover of the world. அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன். அதில் கொஞ்சம் பிடிவாதம் அதிகம்.
அதே கேரக்டர் தான் நானும். கண்ணன் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன். ஒருவேளை அவர் எனக்கு கிடைக்கலன்னு ஆயிடுச்சுன்னா நான் செத்தாலும் சாவேனே தவிர அதுக்காக வேற யாரையும் ச்சே எவனையும் ஏத்துக்க மாட்டேன்.
நீ என்ன ஏற்றுக்க மாட்ட, கண்ணை உன்னை ஏற்றுப்பான்னு நினைக்கிறியா? இப்போ கூட அவனை பார்த்துட்டு தான் வரேன். அவனுக்கு என்னமோ உன் மேலே அஃபெக்ஷன் இருக்க மாதிரி தெரியல.
இதை பாரு ருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கும் நடந்த நிச்சயதார்த்தம் கூட அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். சுருக்கமாக சொல்லட்டுமா? கண்ணை உன்னை விட்டு எங்கேயோ விலகி போயிட்டான்.
என்ன உளர்ற? தேவையில்லாத ஏதோ பேசி என் மனசை மாத்த முடியும் நினைக்கிறியா? இங்க பாரு, கடைசியில இந்த போட்டியில கண்ணன் தான் ஜெயிக்க போறாரு.
இது என்ன சீட்டுக்கிட்ட விளையாட்டா ஜெயிக்கிறதுக்கு? நீ வேணா பாரு, உன் கழுத்துல நான் தான் தாலி கட்ட போறேன்.
ச்சீ, போத நிறுத்து. எனக்கும் கண்ணனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க சந்தோஷமா வாழத்தான் போறோம். அதை நீ பார்க்கத்தான் போற.
சேலஞ்ச் பண்றியா?
ஆமா, சேலஞ்ச் தான்.
வெரி குட், அப்படிதான் இருக்கணும். அப்போதான் லைஃபே த்ரில்லிங்காக இருக்கும். பார்த்துடுறேன்.
ராமச்சந்திரன், ஒரு நிமிஷம். ஹலோ.
ஹலோ சார், நான் ஒரு ஆட் ஏஜென்சிலேருந்து பேசுகிறேன்.
சரிங்க,
நாங்கள் மெயின் ஏரியாவில் ஹோர்டிங்ஸ் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதான் அடையாரில் ஒரு வீட்டு முன்னாடி டுலெட்னு போட்டு உங்கள் ஃபோன் நம்பர் இருந்து அதான் ஃபோன் பண்ணேன்.
நீங்கள் எந்த ஏஜென்சிலேருந்து பேசுகிறீங்க?
என் பேர் ராகவன் சார். நான் வந்து ஒரு ஆட் ஏஜென்சியில் ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன்.
ஹே ராகவன், நான் ராஜா பேசுகிறேன்ப்பா. என்ன குரல் தெரியலையா உனக்கு?
மாப்பிள்ள நீங்களா? ஏன் அந்த வீட்டு முன்னால் இந்த நம்பர் இருந்ததே?
அது என்னுடைய ஃபோன் நம்பர் தான். ஆமாம், அங்கே உனக்கு ஹோர்டிங் வைக்கணுமா?
ஆமாம் மாப்பிள்ள, ஒரு புது ஆர்டர் கிடச்சிருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து புதுசாக லீஸுக்கு எடுத்திருக்கேன். உனக்கு எத்தனை மாதத்துக்கு வேணும்?
ஒரு ஒன் இயர்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உன் இஷ்டப்படியே பண்ணிக்க. ஆஃபீஸ்க்கு வந்து ஃபார்மாலிட்டிலாம் பேசிக்குவோம்.
ஆ ஓகே, ஆஃபீஸ்க்கு வாங்க. ஆ, அப்புறம் மாப்பிள்ள, இந்த விஷயம் மாமாவுக்கும் ஸ்ரீக்கும் தெரிய வேணாம் மாப்பிள்ள.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? என்ன ப்ராப்ளம் ராகவன்?
இல்லை ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு ஃப்ரெண்டுக்காக பர்சனலாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் அவனுக்கு மட்டும்தான் டீலிங்கு. அதான்.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, ப்ராப்ளம் இல்லாமல்?
இல்லை மாப்பிள்ள, இது வேறு மாதிரி டீலிங், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களேன் ப்ளீஸ்.
சரி, உங்களுக்கு தான் அது என்னன்னு தெரியும். ரைட், நீங்கள் சொல்கிறபடியே பண்ணிவிடுவோம். நேரில் வந்து பேசி முடிச்சிருவோம்.
Thank you மாப்பிள்ள,
ரைட் ராகவன், பாய்.
பாய்.
ராமச்சந்திரன்,
சொல்லுங்கள் சார்.
அடையாரில் புதுசாக ஒரு பங்களா லீஸுக்கு எடுத்தோம்ல, அதுக்கு ஒரு நல்ல ஆஃபர் வந்திருக்கு.
ஆமாம். ஆ, என்ன விஷயம் சார்?
ராகவன் ஹோர்டிங் வைக்கணுமா?
ஓ, ராகவன் சாரா? ஹோர்டிங் வைக்கல ஒரு வரவு, வாடகைக்கு ஒரு வருமானம், ரெட்டை வருமானம் சார்.
கண்டிப்பா.
எல்லாம் உங்கள் பையன் பரத் பிறந்த நேரம். வாங்க சார், போகலாமா சார்?
ஆ.
அண்ணா, இது கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கண்ணா.
ம்,
எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே கண்ணங்கிறது.
நான் தான். உட்காருங்க.
Thank you sir. Sir, என் பேர் கேசவன், செங்கல்பட்டு கெமிக்கல் ஃபேக்ட்ரிலேருந்து வரேன்.
சொல்லுங்க.
சார், எங்கள் கம்பெனி ஆரம்பித்து நாளையோட ஒன் இயர் முடிய போகுது. அதுக்கு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலான்னு இருக்கோம். அதனால ஸ்வீட் காரம்லாம் ஆர்டர் பண்ண சொல்லி எங்கள் எம்டி அனுப்பி வச்சார் சார்.
சரி, கொடுத்துருவோம். லிஸ்ட் வச்சுருக்கீங்களா?
இருக்குது சார். அட்வான்ஸாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சார் சார்.
சரிங்க
ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க சார்.
சரிங்க. எப்போ டெலிவரி பண்ணணும்?
ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கெலாம் ஷார்ப்பாக வந்துடணும் சார்.
சரி
சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. நெக்ஸ்ட் வீக் எங்கள் எம்டியோட சன்னுக்கு பர்த்டே வருது. அதை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு பிரியப்படுறாரு. அதுக்கு ஆர்டர் எடுக்கணும். அதனால சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரே நேரில் வந்தால் நல்லா இருக்குமேனு எங்கள் ஓனர் பிரியப்படுறாரு. அதனால் நீங்களே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது சார்.
சரி, நானே வரேன்.
Thank you sir. Seven தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக அந்த அட்ரஸ்க்கு வந்துருங்க சார். நான் வரேன் சார்.
சரிங்க, வாங்க. ஸ்டாலின்.
இது வரேண்ணே.
என்னடி இது சில்ட்ரன் செக்ஷன் நிற்கிற? நாம ருக்குவுக்கு முகூர்த்த புடவை எடுக்க வந்திருக்கோம் அரவிந்த் சார்பில். இங்கே நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஓஹோ, பேர பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் பார்க்குறியோ?
ஆமா, அதெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படுற அளவுக்கு என்ன வச்சுட்டு இருக்கே.
என்னது, நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கேன், நீ ஒரு மாதிரி ஆயிண்டே இருக்க. சரி சரி, எதுவாக இருந்தாலும் ஆற்றுக்கு போய் பேசிக்கலாம். இங்கே என் வாயை கலையில ஏதாவது சண்டை போட வைக்காத. வா வா. ம்,
வாங்க சார், உட்காருங்க உட்காருங்க மேடம்.
நல்ல பட்டு சேரியெல்லாம் எடுத்து போடுப்பா.
Okay sir.
எந்த மாதிரி டிசைன் வேணும் மேடம்?
<laughs> அவங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அதாவது சந்தோஷத்தில் திக்கு முக்காடி போயிருக்காங்க.
அப்படிங்களா?
அதான் எது எடுக்கிறதுன்னு தெரியல. அலமோ, இது
இந்த இதை பாருங்கள் சார்.
இது நல்லா இருக்குல்ல? இது நல்லா இருக்குல்ல? என்ன சொல்ற?
ம்.
இதையே பேக் பண்ணிடுங்க,
Okay sir. Sir, cash counter அனுப்பிச்சிடவா?
அனுப்பிச்சிருங்க. இந்தாங்க.
Okay, thank you sir. அந்த பாக்ஸ் கொடுங்க. இதை பேக் பண்ணிவிடுங்க மேடம்.
என்னம்மா சௌந்தர்யா, இங்கே தான் வேலை செய்றியா நீ?